Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்மால் பார்டர் வேல்தாரி நம்ம கொடுத்த ரேட்ல இருந்து courier charge plus shipping charges போட்டு கொடுத்துருந்தோம். அதே சேம் ரேட்ல வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சாய் டெக்ஸ்ல வீக்லி ரெண்டு பேத்துக்கு பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குதுன்ற உங்க கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போறது மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ். நம்ம சாய் டெக்ஸ்ல நிறைய டைம் போட்டிருக்கோம். ஒவ்வொரு டைமும் வந்து ரிப்பீட்டடா என்கொயரி வந்துட்டே இருக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே இந்த கோல்டன் ஜரியில வேல்தாரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. இந்த லைன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட ஒரு ஹைலைட்டடே. ரொம்ப அழகா இருக்கும். இது வியர் பண்ண ரொம்ப சூப்பரா இருக்கும். டபுள் சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. ஸ்மால் ஜரி பார்டர். இதுல வந்து நம்ம கிட்ட வந்து லாங் பார்டர் வேல்தாரியுமே இருக்கு. நம்மளுமே போட்டிருக்கோம். ஸோ இது வந்து இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ். Saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் சாரீங்க. இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் வருது. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு சாரிலேயே அட்டாச்சிங்ல வருது. பிளவுஸ் தாராளமா உங்களுக்கு 1 மீட்டர் வரும். அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேல்தாரி லைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். பிளவுஸுமே உங்களுக்கு வேல்தாரி லைன்ஸ்ல டபுள் சைடுமே அதே கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. இது சாரியோட பல்லு போர்ஷன். பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீர் பல்லுல இந்த மாதிரி கோல்டன் லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. பாருங்க, சூப்பரா இருக்கும் இந்த பல்லு போர்ஷன். சாரியோட பல்லு இது. உங்களுக்கு பிளவுஸுமே வந்து வித் பிளவுஸ், பிளவுஸ் வந்து சாரிலேயே அட்டாச்சிங்ல வருது. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் வந்திருக்கு இல்லைங்களா, அதே கலர்ல உங்களுக்கு பல்லுவும் பிளவுஸும் வந்துடும். Saree 6.5 metre இருக்கும். பிளவுஸ் 1 மீட்டர் வருது. ஸோ வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ், இந்த ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் நம்ம வீடியோவில் போய் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். 799 ப்ளஸ் ஷிப்பிங்கோடு நான் போட்டிருப்பேன். ஒரு சாரிக்கு உங்களுக்கு 40 ருபீஸ் வரும் டெலிவரி சார்ஜ். அதோட தான் நம்ம போட்டிருக்கோம் இது வரைக்குமே. ஸோ அதே ரேட்டு 799, ஃபர்ஸ்ட் டைமா நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போகிறோம். டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு ஸ்கை ப்ளூ கலர் மாதிரி இருக்குங்க. ராமா ப்ளூ, ஸ்கை ப்ளூ மாதிரி இருக்கு இந்த கலர். சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இதுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் லைன்ஸ், வேல்தாரி லைன்ஸ் வந்து ரொம்ப அழகா உங்களுக்கு யூனிக்கா தெரியும்.
இந்த சேரீ வந்து நிறைய பேர்த்துக்கு ஃபேவரட்டான ஒரு சாரீங்க. நம்ம சுங்குடி காட்டன் சாரி உங்களுக்கு பட்டு சாரீ மாதிரியே இருக்கும். சேம் அதே அளவு லுக் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். நம்ம Sai Texல இந்த சாரீ வந்து நிறைய டைம் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு போர்ஷன் இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. சீர்பல்லு. இது வந்து சாரியோட பிளவுஸ் வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். இது வந்து 799க்கு நம்ம வந்து ஆல்ரெடி ஸ்மால் பார்டர் வேல்தாரி கொடுத்துருக்கோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட அதே சேம் ரேட்ல உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம் வித் பிளவுஸ் கலெக்ஷன். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஆஷ்ல உங்களுக்கு ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர்ல பார்டர் வச்சு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்குது pure cotton saree, 100% pure cotton saree. அதுலேயே ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஆஷ் கலர்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்டிங் கலருங்க. ஸோ நீங்கள் வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ரிப்பீட்டடாக என்கொயரி கேட்கக்கூடிய ஒரு கலர், நல்ல ஒரு ஸ்டைலிஷான இங்கிலீஷ் கலர். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ப்ரீமியமான குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு சூப்பரான மெட்டீரியல் இருக்குது. பல்லு போர்ஷனுங்க. ப்ளவுஸுமே வந்து உங்களுக்கு சூப்பரான வேல்தாரி லைன்ஸ்லேயே நம்ம கொண்டு வந்திருக்கோம். ப்ளவுஸ் 1 மீட்டர் வரும் உங்களுக்கு. அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர்ல இருக்கிற அதே கலர் கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸுமே வந்துருது. டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோட இருக்கு. சூப்பரான ஒரு bridal wear collections, function wear கலெக்ஷன்ஸ்ங்க. நீங்கள் தாராளமாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ் கூட நீங்கள் வந்து வியர் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸ்மால் பார்டர் வேல்தாரி ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷனும் கூட. ஸோ இந்த ரேட்டுமே வந்து நீங்கள் எந்த ஒரு ஆன்லைன் புட்டிங், எந்த ஷாப்பில் வேணால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். நம்ம இதுவுமே வந்து ஒரு ஃப்ரீ ஷிப்பிங்கோடு இந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ வந்து உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். 799 with free shipping. உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் சேர்த்தே நம்ம வந்து 799 ரூபாய் ரேட்டுக்கு கொண்டு வந்திருக்கோங்க. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ், பிளவுஸுமே இருக்கு. இங்க பாருங்க, கான்ட்ராஸ்ட் கலர் பிங்க் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ், வேல்தாரி பிளவுஸ், சாரியோட பல்லு போர்ஷன். ஸோ வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர்ல இருக்கிற அதே கலர்ல உங்களுக்கு பல்லு பிளவுஸுமே வந்துடும். இந்த ரெட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டொமேட்டோ ரெட்டில் கொடுத்துருக்கோம். நார்மல் ரெட்டு கிடையாதுங்க. நிறைய பேர் வந்து இந்த ரெட் கலர் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த டைம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலர் டொமேட்டோ ரெட்டில் உங்களுக்கு ஒரு மயில் கலர், மயில் ப்ளூவில் வந்திருக்கு. சாரீ உங்களுக்கு 6.5 மீட்டர் இருக்கு.
சூப்பரான ஒரு ரேட்டில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Tex best comment பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்றத உங்களுடைய கமெண்ட்ஸ், ரிவ்யூ, இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கியிருந்தீங்கன்னா அதோட ஃபீட்பேக் எல்லாமே வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷனுங்க. சூப்பரான இந்த வேல்தாரி லைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. இதெல்லாம் வந்து வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பிங்க் கலர் வித் ஒரு பர்பிள் கலர்ல இருக்குங்க. Pure cotton saree, 100 count saree. So எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் 799 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸுமே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பல்லு போர்ஷன். பல்லு வந்து இந்த சீர் முந்தியில் வந்திருக்கு, லைன்ஸ் வச்சு வந்திருக்கும் பல்லு. ஸோ நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணும் போது பார்த்து நீங்கள் கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து பல்லு போர்ஷன் கட் பண்ணாமல் இந்த சீர் பல்லு வர்றது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன் வரும், முந்தி போர்ஷன். அது பார்த்து நீங்கள் கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. சாரியோட rate 799 with free shipping. Maroon with ஒரு க்ரீன் கலரோட இருக்குங்க இந்த சாரீ. சுங்குடி காட்டன்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஃபுல்லுமே ஹேண்ட்மேட்ல நம்ம வந்து கலரிங்லேருந்து எல்லாமே பண்ணுறது. ஸோ உங்களுக்கு இந்த பார்டர்ல வர இந்த கலர் வந்து சாரியில இருக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு டேமேஜில் வராதுங்க. ஒன் டைம் நீங்கள் வாஷ் பண்ணீங்கனாலுமே அந்த கலர்லாம் போயிடும். ஸோ உங்களுக்கு மற்றபடி வந்து இது வந்து ஷிங்க் ஆகுறது, கலர் ஃபேட் ஆகுற அந்த கம்ப்ளைண்ட்லாம் எதுவுமே இருக்காது. இது சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன், பல்லு. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. 799 நம்ம வந்து ப்ளஸ் ஷிப்பிங்கோட நம்ம இது வரைக்கும் வேல்தாரி கொடுத்துருக்கோம். இந்த டைம் வந்து 799 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இனிமே நம்ம பார்க்க போகிறது வந்து வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்லேயே உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் வச்ச ஒரு வேல்தாரி கலெக்ஷன்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேல்தாரி லைன்ஸ் வந்து உங்களுக்கு பெருசாக வரும். அதாவது இப்போ நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, இந்த வேல்தாரி லைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருங்க. இப்போ நம்ம பார்க்க போறதுல எல்லாமே உங்களுக்கு வேல்தாரி லைன்ஸ் நல்லா விசிபிளா தெரியும். டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கும். சூப்பரான ஒரு கலருங்க. இந்த கலர்லாம் வந்து நல்ல ஒரு ஸ்டைலிஷான இங்கிலீஷ் கலர்ல இருக்கு.
இதுவுமே வந்து பியூர் காட்டன் saree, Sungudi காட்டன்ல pure cotton saree. உங்களுக்கு பிளவுஸ் வந்து saree 6.5 metre வந்துருங்க. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி இருக்கு. சூப்பராக இருக்கும். Saree wear பண்ண ரொம்ப நல்லா இருக்கும். குவாலிட்டி ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். நம்ம கிட்ட எப்பவுமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டிலாம் பெஸ்ட் குவாலிட்டியில் கொண்டு வருவோம். இது வந்து ரன்னிங் பிளவுஸுங்க. உங்களுக்கு சேம் இதே இதில் வந்து ரன்னிங் பிளவுஸில் வந்துடும். பல்லு போர்ஷன், சாரியோட பல்லு போர்ஷன்ஸ். Saree 6.5 metre இருக்கும். ரன்னிங் பிளவுஸில் வர்றதுனால இதோட ரேட் வந்து 699 with free shipping. இந்த சாரியுமே ஆல்ரெடி 699க்கு தான் நம்ம கொடுத்துருந்தோம் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஸோ இந்த இது கொடுத்துருக்குறோம் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ எந்த saree வேணுமோ நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாண்டில் வித் டார்க் மெரூன் கலர்ல ரெட்டப்பட்டா பார்டர் வச்ச ஒரு வேல்தாரி கலெக்ஷன்ஸுங்க. இந்த வேல்தாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ஸ்ல வந்திருக்கும். உங்களுக்கு செயின் டிசைன் இல்லாம ஒரு லீஃப் டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இதுலலாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கு. நல்ல ஒரு டார்க் வித் லைட் கலரோட இருக்கு. பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சாரீங்க. ரொம்ப அழகான saree. சாரியோட பல்லு போர்ஷன்ஸ், பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ்ல வந்துடும். Saree 6.5 metre இருக்கு. பிளவுஸ் உங்களுக்கு ரன்னிங்ல வந்துருது. ஸோ இதோட rate 699 with free shipping with blouse collection. எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வேல்தாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டப்பட்டா பார்டர் வச்சு வந்திருக்கு. இங்க பாருங்க, சூப்பரான ஒரு மெரூன் வித் ஒரு ஆஷ் கலர்லோட இருக்கு. இது வந்து உங்களுக்கு வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட பல்லு போர்ஷன். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸு செப்பரேட்டாக வருது. மேட்சிங் பிளவுஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இதுவுமே வந்து சுங்குடி காட்டன் பிளவுஸ் 1 மீட்டர் இருக்கும். பிளவுஸோட சேர்த்து உங்களுக்கு சாரியோட rate 799 with free shipping. So எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு ஸ்மால் பார்டர் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்தோங்க. இன்னைக்கு நம்ம வந்து ஸ்மால் பார்டர்லேயே வந்து பிளவுஸ் வித் அட்டாச்சிங் பிளவுஸ், சாரியோடவே அட்டாச்சிங் பிளவுஸ் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து அட்டாச்சிங் ப்ளவுஸில் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸுமே பார்த்தோம், ரன்னிங் ப்ளவுஸ் பார்த்தோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது இதே சுங்குடி காட்டன் சாரிலே 5.5 மீட்டர் வரும். உங்களுக்கு saree வந்து இந்த மாதிரி இருக்கும். பியூர் காட்டன் saree செப்பரேட்டாக வருது. இந்த சாரியோட ரேட் 799 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள். பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற 2 பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குதுன்ற கமெண்டை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.